ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது பார்த்துட்டிங்கன்னா, அக்னி பிரீத்தின்ற ஒரு அற்புதமான நேரம் அது. அக்னி பிரீத்தி எதுக்கு அப்படி வேணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிட்டிங்கன்னா, நிறைய காசு பணம் எவ்ரி திங் எல்லாமே இருந்தாலும் ஒரு வீட்டில் வந்து ஒரு சுமூகம்ன்ட்டு சொல்லுவாங்க பாருங்களேன், ஒரு ஒற்றுமை. அந்த ஒற்றுமை இருந்தால் தான் அந்த வீட்டில் நம்மளால் இருக்க முடியும். ஸ்டே எப்படி சொல்கிறதுனா, அந்த வீட்டில் போய் இருக்கலாம், ஒரு கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கலாம், அந்த மாதிரிலாம் ஏதாவது தோணும். வீட்டில் எனி டைம் ஏதாவது திடீர் திடீர்னு ஒரு வாய் தகராறு, பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர், பெற்றவங்க பிள்ளைங்க, கணவன் மனைவி, இப்படி மாறி மாறி இருந்துகிட்டே இருந்ததுன்னா ரொம்ப சங்கடமாக இருக்கும் இல்லையா? இந்த மாதிரியான ஒரு அதாவது பகைமைன்னு சொல்லக்கூடிய அந்த பகை சக்திகளெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து அக்னி தேவன்கிட்ட அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு வாத்தியார். அதனால தான் குறிப்பாக ஏதோ இந்த கத்திரி காலத்தில் நம்ம சொல்லக்கூடிய இந்த டைமிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா, காலம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த 25 இயரில் மே மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்குரியது. அந்த நாளில் வந்து பிரதமை, செவ்வாய் பிரதமை சேரும் பொழுது அது ஒரு விசேஷம், அங்காரக பகுளம் அப்படின்ட்டு சொல்லி வாத்தியார் விசேஷமாக சொல்லியிருக்காரு. அந்த நாளில் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து அப்பரோட தேவாரம் மாசில் வினயம்ன்ட்டு வரக்கூடிய அந்த ஒரு 4 வரியை மட்டும் 1008 வாட்டி அவர் சொல்ல சொல்லியிருக்காரு. அட்லீஸ்ட் ஒரு 108 வாட்டியாவது, ஏன்னா அது கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் ஆனால் அதோட பலன்கள்ன்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த 4 வரி அப்பர் தேவாரத்தை சொல்கிறதுனால பலன்கள் அப்படி பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு இந்த வீட்டில் எல்லாருமே வந்து சுமூகமாக இருப்பாங்க. பெரிய வாய் தகராறு, சண்டை சச்சரவு எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா மோஸ்ட்லி இன்றைக்கி வேண்டியது வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி அமைதி. எங்கே பார்த்தாலும் ஒரு அமைதி சுமூகமாக இருந்தாச்சுன்னா வளர்ச்சின்றது வந்து அதீதமாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா லக்ஷ்மியோட சில வாக்குறுதிகளில் பார்த்துட்டிங்கன்னா, எந்த வீடு வந்து எப்பொழுதுமே வந்து ரொம்ப அமைதியாக ஒரு தெய்வீக சூழலில் இருக்கோ அந்த வீட்டை விட்டு நான் விலகவே மாட்டேன், அந்த வீட்டில் எப்பொழுதுமே வாசம் பண்ணுவேன் அப்படின்ட்டு சொல்லுவாள் அவள் மகாலட்சுமி. ஸோ அதன் மாதிரி நம்ம வீட்டை அந்த மாதிரி இருக்கிறது பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால தான் இந்த மாதிரி அந்த அக்னி தேவனோட ஆசி கிடைக்கக்கூடிய நாட்களில் இந்த பிரதமையும் செவ்வாய்க்கிழமையும் ஒரு முக்கியமான காலம். அதோட கூடுதலாக பார்த்துட்டாங்க, எப்பொழுதுமே நித்தியபடி ஒருத்தங்க வீட்டில் தீபம் சுத்தமான ஒரு தைலத்தில், முடிஞ்சால் வசதி இருக்கிறோம் பசு நெய், அப்படி இல்லைன்னா சுத்தமான ஏன்னா நிறைய பேர் யோசிப்பாங்க, ஏன் நாங்கள்லாம் ஏற்றுறாங்க ஒன்றுமே இல்லைன்னா அப்போ அந்த தீப தேவதைகள் அங்கே வந்து வாசம் பண்ணலை அப்படின்றது தான் அங்கே அர்த்தம். அதனால தான் ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு சுத்தமான தைலத்தை நீங்கள் உபயோகப்படுத்துங்க. அதன் மூலிமா நிச்சயமாக அந்த தீப தேவதைகள் வந்து வாசம் பண்ணுவாங்க அந்த தீப சுடரொளியில். அந்த சுடரொளியோட வெளிச்சத்தால் நம்ம வீட்டில் வந்து மோஸ்ட்லி வந்து பிரச்சனைகள் இல்லாமல் போவதற்கு பெரிய அனுகிரகம் வாய்ப்புகள் உண்டு. இது ஃபஸ்ட்டு ஒன்று. நெக்ஸ்ட் ஒன்று, நீங்கள் இதே நாளில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் ஒன்று உண்டு. அதாவது என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த பிரதமை அப்படின்ட்டு சொல்கிறோம் இல்லையா, அந்த தேய்பிறை பிரதமை வந்து குபேர சக்திகள் நிறைஞ்ச ஒரு திதி அது. அந்த குபேர சக்திகள் நிறைஞ்ச திதியோட அந்த செவ்வாய்க்கிழமை காலையில் 9 மணிக்கு மேலே அனுஷம்ன்ற மகாலட்சுமிக்குரிய ஒரு விசேஷமான திருநக்ஷத்திரமும் வந்து ஜாயின் பண்ணோம், அதாவது சேரும். அதாவது பிரதமை குபேரனோட குபேர சக்தி தரக்கூடிய திதி ப்ளஸ் மகாலட்சுமியோட அனுகிரகத்தை தரக்கூடிய நட்சத்திரம் அனுஷம், இது ரெண்டுமே சேர்ந்து இந்த செவ்வாய்க்கிழமையில் இருக்குது காலையில் ஒரு 9 மணிக்கு மேலே. இதில் ஒரு அல்டிமேட்டான இன்னொரு ஒரு சூட்சமமான அதிசூட்சமான நிச்சயமாக அது ஜோதிடத்தில் ரொம்ப சீக்ரெட்டாக யூஸ் பண்ணக்கூடிய டைமிங்ஸில் இதுவும் ஒன்று. என்ன அது ரொம்ப சூட்சமாக எப்படிலாம் ஒரு பீடிகை போடுறியா அப்படி யோசிக்காதீங்க. இந்த ராகுகால நேரம், இந்த செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் பொதுவாகவே துர்க்கைக்கு தான் நாம் வந்து இம்பார்ட்டன்ட் பண்ணுவோம். ஸோ துர்க்கைக்கு தான் இம்பார்ட்டன்ட் பண்ணணும். பட் ஆனால் இந்த வாட்டி கூடுதலாக மகாலட்சுமிக்குரிய பூஜைகள் ப்ளஸ் குபேரனுக்குரிய பூஜைகளும் நம்ம பண்ணலாம். ஏன் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, பொதுவாகவே இந்த ராகுகாலம் 3 4:30 இருக்கும் செவ்வாய்க்கிழமையில். அது 3 4 பார்த்துட்டிங்கன்னா சுக்கிர ஓரையாக இருக்கும். இந்த சுக்கிர ஓரையில் தான் எப்பயுமே லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி பண்ணுறதுன்றது நம்ம ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோவில் நம்ம சேனலில் சொல்லியிருப்போம். அந்த மாதிரி அந்த 1 ஹவரை நம்ம அழகாக குபேர லக்ஷ்மிக்கு, குபேரருக்கு அண்டு கோமாதா கண்டு பிரித்து வச்சு பூஜை பண்ணுறதுனால லக்ஷ்மி குபேர கடாட்சத்துக்கான வாய்ப்புகள் உண்டுன்ட்டு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா வாத்தியார் சொன்ன விஷயங்களில். அதுக்கப்புறம் கூட நம்ம மறுபடியும் ஃபஸ்ட்டே துர்க்கையை பிரார்த்தனை பண்ணிக்கணும். தென் அடுத்த ஹாஃப் அன் ஹவரும் ஃபுல்லாக துர்க்கைக்குரிய ஸ்லோகங்கள், துர்க்கைக்குரிய துதிகள் எல்லாம் சொல்கிறதும் உத்தமந்தான். ஆனால் அந்த 1 ஹவர் எக்ஸாக்டாக நம்ம கரெக்டாக அந்த சுக்கிர ஓரையில் ராகுகால நேரத்தில் நம்ம மகாலட்சுமியும் குறிப்பாக குபேரரையும் பூஜை பண்ணுறது மிகப்பெரிய ஒரு அனுகிரகம். ஏன் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்னோம், திதி வைஸ் குபேரருக்குரியது, நட்சத்திரம் வைஸ் பார்த்துட்டிங்கன்னா மகாலட்சுமிக்குரியது. தென் இங்கே ராகுகாலத்தை ஏன்பா எடுத்துகிட்டு வந்து, ராகுகாலம் பொதுவாக துர்க்கைக்கு தானேப்பா, ராகுகாலம் வந்து வேறு எப்படி லக்ஷ்மி குபேரனுக்கு இப்போ ஆப்டாக இருக்கும்ன்ட்டு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அங்கே தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சூட்சுமம். ராகு பகவான் புரட்டாதி திருநட்சத்திரத்தில் இப்போ சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ராகு பகவான் புரட்டாதியில் ஏன்னா புரட்டாதி வந்து குபேரனோட திருநட்சத்திரம். ஸோ அப்போது ராகு பகவான் புரட்டாதியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த வேலையில் நம்ம குபேர பகவான்கிட்ட பிரார்த்தனை ராகுகால நேரத்தில் பிரார்த்தனை பண்ணுறச்சே நிச்சயமாக அதோட பலன்கள் வந்து பன்மடங்காக இருக்கும். Because Ketu பகவான் தான் வந்து சுருக்குவார். சுருக்குவார் மீன்ஸ் எல்லாத்தையுமே எதுவுமே இல்லை, விரக்தி, வெற்றியின்மை, இதெல்லாம் வந்து சுவாமி எதுக்கு சொல்கிறாருன்னா இதெல்லாம் உண்மையே இல்லடான்னு சொல்லக்கூடியவர் கேது பகவான். பட் ஆனால் ராகு பகவான் எல்லாத்தையுமே பிரம்மாண்டமாக தரக்கூடியவர். இப்போ குபேர கடாட்சத்தையும் பிரம்மாண்டமாக தரக்கூடிய ஒரு விசேஷம் ராகு பகவான் கிட்ட இருக்குது இப்போ அட் ப்ரெசண்ட்டு. ஸோ அதனால தான் அந்த ராகுகால டைமிங் ப்ளஸ் சுக்கிரவாரை அண்டு அனுஷம் அண்டு பிரதமை இது எல்லாமே இந்த மேட்சிங் பண்ணி அழகாக அந்த டைமை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக அதுக்குரிய பலன்கள் இன்னைக்கு இல்லைனாலும் நமக்கு என்றைக்காவது ஒரு நாள் அடைஞ்சே தருவோம். ஏன்னா காலத்தால் செய்யக்கூடிய அந்த பூஜைகளோட பலன்கள் நிச்சயமாக வீண் போகாது. நமக்கு கிரகங்களோட அமைப்பு இப்போ சரியில்லைன்னா கூட அதோட பலன்கள் வந்து ஸ்லோவாக இருக்கும் நமக்கு வருவதற்கு, வந்து அடைவதற்கு. பட் ஆனால் அந்த கிரகங்கள் எல்லாம் நமக்கு சரியாகும் போது நம்ம என்னென்னலாம் நல்லது பண்ணி வச்சுருக்கோம் அதோட பலன்கள்லாம் நம்மளை வந்து அடையும். ஏன்னா நம்ம பண்ண தப்புகள் தானே எப்பொழுதுமே யாருக்கும் எதுவும் ஈயாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்கிறது, யாருக்காவது துன்பத்தை கொடுத்துறது, இதோட பலன்கள் தானே நம்ம துன்பமாக அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்போ நல்லது பண்ணும்போது அந்த நல்லதும் நம்ம சீக்கிரமாகவே அனுபவிப்போம் குருவர்களால். ஓம்.